சார், நீங்க தாவேக்காக்கும் ஆளுங்கட்சிக்கும் தான் போட்டி நிலவுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, புதிய கட்சி தொடங்கியதுக்கெல்லாம் வரலாறு கிடையாது, திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
இல்லை, எல்லா கட்சிக்குமே இப்போ நாற்பத்தொம்போதில் திமுகவுக்கு என்ன பெரிய வரலாறு இருந்திருக்காரு? எந்த கட்சிக்குமே இருந்திருக்காரு. அண்ணா அவர்கள் நாற்பத்தொம்போதில் ஆரம்பித்ததுனால இன்றைக்கி வசதியாக இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேசுகிறாரு. அதுபோல் அவர்கள் பேசுவது வந்து எனக்கு என்னமோ அவர்களுக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருப்பதை போல தெரிகிறது.
தமிழக பாஜக நிர்வாகிகளோடையும் தொடர்பு இருக்குங்களா சார்? அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன்.
இல்லை இல்லை, அண்ணாமலை என்ற நட்பு ரீதியாக எப்போது பேசுவார். நயினார் நாகேந்திரனோட தொடர்புல இல்லை, வேறு யாரோடையும் தொடர்புல இல்லை.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இப்ப படிப்படியா சிதைஞ்சிட்டு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. இது தொடர்ந்து அடுத்து தேர்தலுக்கு பிறகு எப்படி சார் இருக்கும்?
அதுதான் சொன்னேன், இன்றைக்கு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த கட்சியே இல்லையே. அவருடைய அடிப்படை விதிகளையே தகர்த்தெறிந்து விட்டு இன்றைக்கு EDMK-வாக அந்த கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் தொடர்ந்து இரட்டை இலை இருந்தும் பணபலம் இருந்தும் கூட்டணி பலம் இருந்தும் அந்த கட்சியால் ஆட்சிக்கு வர முடியாமல் போனது. தேர்தலிலே அவர்களால் சோபிக்க முடியாமல் போனது என்பதை சொன்னால் அங்கே உள்ள தம்பிகளுக்கெல்லாம் கோபம் வருது. உண்மையை அவர்கள் உணரவில்லை. இந்த தேர்தலுக்கு பிறகு உண்மையை உணர்வார்கள். மீண்டும் புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்டங்களோடு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் மறுமலர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன்.
கட்சிக்காக உழைச்சிருந்தா மக்களே பாராட்டுவாங்க, இவங்கெல்லாம் இயக்கத்துக்கு துரோகம் செஞ்சவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த நிலை தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அதில் பழனிசாமி மற்றவர்களுக்கு துரோகம் செய்தவர், அது எல்லோருக்கும் தெரியும்.
திரும்ப திரும்ப.
இது வந்து ஒன்றும் நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூன்று வயது குழந்தையும் கேட்டாலும் துரோகம் என்றால் என்ன என்பதை சொல்வார்கள். அதான் சொல்கிறேன், நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு. ஒருத்தன் திருடிட்டு ஓடுவான், அவனை எல்லாம் துரத்திட்டு போவாங்க. சாலையில் ரெண்டு பக்கம் நிற்கிறவங்க எங்கே அந்த திருடன் தன்னை பிடித்து விடக்கூடாது என்பதற்காக திருடன் முன்னாடி ஓடுவதாக கை காட்டி கொண்டு ஓடுவது போல சிலர் பேசி வருகிறார்கள். அதுதான் உண்மையே தவிர துரோகம் யார் செய்தார் என்பது தெரியும். பழனிசாமி அவர்கள் மற்றவர்களை கட்சியை விட்டு நீக்கிவிட்டு, இப்போ எங்கள் எங்களை வந்து நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஏப்ரல் ஏழாம் தேதி ப பதினாலாம் தேதி வரை பதினேழாம் ஆண்டில் எங்கள் கூட இருந்துட்டு இருபத்தி ஒன்றாம் தேதியை என்னமோ என்னை கட்சியை விட்டு நீக்கினார்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் இவரால் நீக்கப்பட்ட பிறகு நாங்களாம் நான் வீட்டில் போய் படுத்துட்டு இருப்பாங்களா? துரோகத்தை எதிர்த்து நாங்கள் இயக்கம் காணத்தான் செய்வோம். எங்கள் கூட தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கத்தான் செய்வார்கள். அதனால் துரோகம் என்பதை பயன்படுத்துவதற்கு கூட அவருக்கு தகுதி இருப்பதாக நான் நினைக்கவில்லை.